ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னன்னா, எல்லாருக்கும் தூக்கம் வரும். தூங்கும்போது நமக்கு என்ன வரும்? kanavu வரும். அந்த kanavu வேரியஸ் டைப், அதாவது நிறைய விதமாக வரும். சில பேருக்கு இந்த மாதிரி kanavu வரலாம், சில பேருக்கு அந்த மாதிரி kanavu வரலாம். அப்படி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதாவது இந்த kanavu கண்டா இப்படி நடக்கலாம், இந்த kanavu கண்டா அப்படி நடக்கலாம், அந்த மாதிரி நிறைய சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நீங்கள் என்றைக்காவது இறந்து போனவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி kanavu கண்டிருக்கீங்களா? அப்படி நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் சிறப்பும் கண்டிப்பாக வந்தடையுன்றது பொருள். அடுத்ததாக ஒருத்தரோட இறந்து போன அப்பா இல்லாட்டி அம்மா கனவுல வந்தாங்கன்னா அந்த கனவை கண்டவருக்கு ஏதோ எச்சரிக்கை இல்லாட்டி ஆபத்தை சுட்டி காட்டுற மாதிரி எச்சரிக்கை கொடுக்க வந்திருக்காங்கன்றது பொருள். ரிசர்ச் படி இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த அனுபவ உண்மைன்னு சொல்றாங்க. அடுத்த டைப் என்னன்னா, நம்ம நாமளே இறந்து போகிற மாதிரி kanavu கண்டா அது கண்டிப்பாக நன்மைகளை தான் குறிப்பிடுது. அது நிறைய சுக வாழ்க்கைகளையும் தரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட சொந்தக்காரங்க இறந்து போகிற மாதிரி kanavu வந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ துன்பங்கள் எல்லாம் வெகு விரைவில் நீங்கி போகிறதா அர்த்தம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இறந்து போகிற மாதிரி kanavu வந்துச்சுன்னா ஏதோ குட் நியூஸ் வரப்போகிறதா தாங்க அர்த்தம். ஸோ பயப்படாதீங்க. அதே மாதிரி யாராவது குழந்தை இறந்து போகிற மாதிரி நமக்கு kanavu வந்துச்சுன்னா அது ரிலேட்டட் பர்சனுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்தை குறிக்கிறதா அர்த்தம். ஒருத்தரோட ஒய்ஃப் இறந்து போகிற மாதிரி kanavu வந்துச்சுன்னா ஒய்ஃப்க்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுது, அதாவது ரெட்டை குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தரோட இறந்து போன ஒய்ஃப் விண்ணுலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி kanavu கண்டா அவரோட லைஃப் நிம்மதியாக அமையும்னு அர்த்தம். அதே அவங்களோட ஒய்ஃப் விண்ணுலகத்தில் சோகமாக இருக்கிற மாதிரி kanavu கண்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்றது அர்த்தம். நம்ம கனவுலேயே ஃபைட்டு, வெட்டு, குத்து அந்த மாதிரி kanavu கண்டோம்னா நமக்கு நண்பர்களால் நல்ல புகழ் கிடைக்குன்றது அர்த்தமா. ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூடுமா, பாராட்டு புகழ்லாம் தேடி வருமா. ஆனால் அது ரிலேட்டடாகவே நம்ம தாக்கப்படுற மாதிரி, அதாவது கத்தி துப்பாக்கியாலெல்லாம் சுடப்படுற மாதிரி நம்ம காயமடைகிற மாதிரி kanavu கண்டோம்னா அது நமக்கு வந்து நன்மையை தராதுன்னு சொல்கிறாங்க. அப்ஸ்ரஸ் எனப்படுற தேவலோக பெண்களை ஆண்கள் அவங்களோட கனவுல கண்டா எதிர்பாராத நன்மைகள் அவங்களுக்கு நடக்கும். திருமணமாகாத பெண்கள் அவங்க கனவுல வந்தா விரைவில் அந்த பெண்களுக்கு திருமணம் நிகழும். திருமணமான பெண்கள் அவங்க கனவுல கண்டாங்கன்னா பொருள் வரவு இருக்கும். அழகு குறைவான ஒரு பெண்ணை திருமணமாகாத ஒரு பையன் கனவுல காணும் பட்சத்துல அதுக்கு நேர்மாறா ஒரு அழகான பெண் அந்த ஆணுக்கு மனைவியாக அமைவாளாம். அடுத்ததாக பார்க்குறதுக்கு வித்தியாசமான மனிதன் போலையோ இல்லை நூதன பொருட்கள் போலையோ கனவுல வந்தால் நமக்கு ஏதோ எதிர்வர்ற தீமையை சுட்டி காட்டுறதா அர்த்தம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு நம்பி ஏமாத்துறது, நம்பிக்கை மோசடி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வர வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அடுத்து அடித்தடி தகராறு சண்டை சச்சரவுலாம் நீங்கள் சிக்கி கொண்டு தவிக்கிறது போல் kanavu வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை அமைதியானதாக இருக்குது மாதிரி அர்த்தம். அதாவது சுற்றி இருக்க எல்லார் கூடயுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சமூக உறவுகளோட நீங்கள் சமாதானமாக வாழ்கிறதா அர்த்தம். அப்படி அந்த சண்டையிலையும் நம்மளை மற்றவங்க அடிக்கிறது போல் kanavu கண்டா நமக்கு எந்த ஒரு பகைவர்களும் எனிமீஸும் இல்லைன்னு அர்த்தம். அப்படியே எனிமீஸ் இருந்தாலும் அவங்க நம்மளோட பகையை மறந்துட்டு நம்மள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற சூழ்நிலை ஏற்படும். நெக்ஸ்ட்டாக ஒருத்தர் வாய் விட்டு நல்லா அழுற மாதிரி நமக்கு kanavu வந்துச்சுன்னா அவங்களோட லைஃப்பில் நிறைய இடையூறுகள் ஏற்படலாம். இதே உங்களுக்கு ஏதேனும் ஆபத்தோ இல்லை தொல்லை ஏற்படுற மாதிரி kanavu வந்துச்சுன்னா பலன் அதுக்கு நேர்மாறாதான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க மாதிரி தான் வரும். இதே மற்றவங்க ஆபத்தில் சிக்கியிருக்க மாதிரி kanavu வந்துச்சுன்னா நண்பர்களோட டிஸ்டர்பன்சஸ்லாம் நிறைய இருக்கும். ஒருத்தர் சந்தையிலிருந்து பொருள் வாங்குறதாவோ இல்லை அரிசி வாங்குற மாதிரிலாம் kanavu வந்துச்சுன்னா அவங்களோட தொழிலுக்கு அது ரொம்பவே ஒரு தன லாபமாக அமையும். நார்மலாக நமக்கு கனவுல மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகள், பறவைகள் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக வரும். அதுலேயும் குறிப்பிட்டு karuppu நிற அன்னப்பறவைன்னு ஒன்று உண்டு. அதை கனவுல காண்பது அவ்வளவாட்டு நன்மை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பாய்ஸோட பருவ ஸ்டேஜில், அதாவது விடலை பருவம்னு ஒரு பருவம் உண்டு. அந்த பருவத்தில் ஒரு karuppu நிற அன்னப்பறவை அவன் கனவுல தோன்றுச்சுன்னா அவன் நிறைய ஏமாற்றங்களையும் விரக்திகளையும் அடைய போகிறான்றது அர்த்தம். இதே அன்னப்பறவை ஒரு இளம்பெண், அதாவது திருமணம் ஆகாத பெண்ணோட கனவுல வந்துச்சுன்னா அவளுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஏதோ ஒரு பேட் நியூஸ் வரப்போகிறதாவும் அர்த்தம். இதே ஒரு வெள்ளை அன்னப்பறவை வந்துச்சுன்னா ரொம்பவே அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் வரப்போகிறதாவும் அர்த்தம். இப்போ சொல்ல போகிற kanavu கொஞ்சம் ரேர் தான். நமக்கு டீச் பண்ணுற ஆசிரியர் நம்ம கனவுல என்னைக்காவது கண்டோம்னா நம்ம லைஃப்பில் வளங்கள் தானாகவே வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இறைவன் வாழ்கிற இடமான கோவில்களெல்லாம் நம்ம காணும்போது, கனவுல காணும்போது நம்மளோட தொழில் முன்னேற்றத்துக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அமையும். கனவுல கோவில் மணியோசை கேட்கறது போல kanavu வந்துச்சுன்னா அதுக்கு சில பலன்கள்லாம் இருக்குது. அந்த கோவில் மணியோசை சீராக ஒலிப்பது போல kanavu கண்டா பிள்ளை இல்லாத தம்பதிகளுக்கும் குழந்தை செல்வம் உண்டாகும், பணவரவும் அதிகரிக்கும். இதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒலிக்கிற மாதிரி kanavu வந்துச்சுன்னா, அப்படி நம்ம உணர்ந்தோம்னா வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் உருவாவதோட பண வரவும் கொஞ்சம் கம்மியாகும். கனவுல ஆலமரத்தை காண்றது ரொம்பவே பெஸ்ட்டு. அதாவது அது நம்ம செய்கிற தொழிலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொருளும் வரும், ரிலேஷன்ஷிப்பும் நீடிக்கும். அதே மாதிரி நம்மளோட வயசில் மூத்தவங்க இல்லாட்டி மகான்கள்லாம் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி kanavu வந்துச்சுன்னா சேம் நம்மளோட தொழிலுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பொருள் வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி நியூ தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் அது ரொம்பவே திருப்தியான ஒன்றா இருக்கும். ஆனால் எது கனவுல வந்தாலும் ஆரஞ்சு பழத்தை மட்டும் கனவுல கன்றவே செய்யாதீங்க. ஏன்னா அது ரொம்பவே பொருள் இழப்பை ஏற்படுத்துமா. அடுத்து நோய் அல்லது விபத்தில் உடலில் காயம் கூட ஏற்படலாம். அடுத்து உங்கள் மீது வீண் பழி சுமத்தப்பட்டு அவப்பேர் கூட ஏற்படலாமா. அடுத்து கனவுல இஞ்சியை கண்டால் நமக்கு நோய் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே கனவுல இனிப்பான பலகாரங்களை காண்பது ரொம்பவே நல்லது. ஒருத்தர் ஒளியாகிற மாதிரி கனவு கண்டால் அவங்களோட குடும்பம் ஹைட்டுக்கு போகிறதா அர்த்தம். இரும்புகள்லாம் கனவுல காண்பவங்களுக்கு மன வலிமை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் டேஞ்சரஸும் கூட. என்னென்னா பாதுகாப்பாக இருக்கணும். சிலருக்கு வந்து என்னென்னா கஷ்டமும் வரலாம். வேறு சிலருக்கு தந்திர நிலைமை உண்டாகும். அதாவது கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை.